திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் சசிகாந்த் செந்தில் போட்டியிட இருக்கும் நிலையில் யார் அவர், டெல்லி தலைமை இவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுத்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்கும் நிலையில் அதற்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவித்துவிட்டது. ஆனால் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிப்பில் மட்டும் தாமதம் இருந்தது. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு புதுச்சேரி 9 இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த புதன்கிழமையே வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டது. இருப்பினும் அதில் தாமதம் ஏற்பட்டது. பல கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு நேற்றிரவு வெளியானது. அதில் தமிழ்நாட்டில் 7 தொகுதிகளில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் பெயர்கள் இடம்பெற்றன. கரூர் மற்றும் சிவகங்கையில் ஏற்கனவே எம்பியாக இருக்கும் ஜோதிமணி மற்றும் கார்த்தி சிதம்பரம் ஆகியோருக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. அதேபோல விருதுநகரில் மாணிக்கம் தாக்கூர், கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் களமிறங்குகின்றனர். திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூரில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. இதில் திருவள்ளூரில் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். யார் இந்த சசிகாந்த் செந்தில் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். கர்நாடகம் மற்றும் ராஜஸ்தானில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மிக நீண்ட காலத்திற்கு முன்பே தொடங்க காரணமாக இருந்தவர். அங்கே சட்டசபை தேர்தலுக்கு எப்படி பிரச்சாரம் செய்யலாம் என்பதை வடிவமைத்தவர் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில். 2009 பேட்ச் கர்நாடக கேடர் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அங்குதான் IAS அதிகாரியாக பணியாற்றினார். அவர் UPSC தேர்வுகளில் தேசிய அளவில் 9வது இடத்தை பெற்றவர். 2009 முதல் 2012 வரை பல்லாரி மாவட்டத்தில் உதவி ஆணையராக பணியாற்றியவர். அதன் பின்னர் சிவமொக்கா பஞ்சாயத்தின் தலைமை நிர்வாகியாக 2 முறை பணியாற்றினார். தொடர்ந்து சித்ரதுர்கா மாவட்டம் மற்றும் ராய்ச்சூர் மாவட்டத்தின் துணை ஆணையராகவும் அவர் பணிபுரிந்தார். அவர் பணியிலிருந்து விலகும் போது தட்சிண கன்னடா மாவட்டத்தின் துணை ஆணையராக பணிபுரிந்து வந்தார். அப்போது வகுப்புவாத மோதல்கள் தட்சிண கன்னடா மெல்ல அதிகரித்த நிலையில் அதை கட்டுப்படுத்தியதில் இவருக்கு பெரிய பங்கு உள்ளது. மத பயங்கரவாத அமைப்புகளுக்கு மணல் கொள்ளை மூலம் நிதி செல்வதை கண்டறிந்தவர் அதை முழுமையாக தடுத்து நிறுத்தினார். மேலும் மத ரீதியிலான மோதல்களையும் குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுத்தார். 2017இல் அவர் துணை ஆணையராக வரும்போது தட்சிண கன்னடாவில் 42 வழக்குகள் மற்றும் 6 வகுப்புவாத வன்முறைகள் நடந்திருந்தன. அது மறு ஆண்டு, அதாவது 2018இல் 3 வழக்குகள் மற்றும் 3 நிகழ்வுகளாக குறைந்திருந்தது. மேலும் சட்டவிரோத மணல் கொள்ளையை தடுக்கவும் அவர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தார். தக்ஷன் கர்நாடகாவில் இருந்தபோது, அதாவது செப்டம்பர் 6, 2019இல் இவர் குடிமைப் பணியில் இருந்து விலகினார். பின்னர் இவர் காங்கிரஸில் இணைந்த நிலையில் அப்போதே பல பாஜக தலைவர்கள் இவரை மிக கடுமையாக விமர்சித்தனர். சசிகாந்த் செந்திலை துரோகி என்று சொன்ன பாஜகவின் ஆனந்த்குமார் அவர் பாகிஸ்தானுக்கு சென்றுவிட வேண்டும் என்று விமர்சித்திருந்தார். காங்கிரஸில் இணைந்த சசிகாந்த் செந்தில் பாஜக ஆட்சி மற்றும் இந்துத்துவ அரசியலை கடுமையாக விமர்சித்து வருகிறார். 2020இல் காங்கிரஸில் இணைந்தாலும் அதன் பிறகு சில ஆண்டுகள் பெயரளவில் இவரது பெயர் வெளியே வரவில்லை. ஆனால் எங்கே குடிமைப் பணியில் இருந்தாரோ அதே கர்நாடகாவில்தான் இவரது அரசியல் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு சென்றது. கர்நாடகாவில் கடந்த சட்டசபை தேர்தலின் போது காங்கிரசின் சித்தராமையா மற்றும் டி.கே. சிவக்குமார் ஆகியோருக்கான தேர்தல் வியூகத்தை வெற்றிகரமாக வகுத்தார்.
1980க்கு பிறகு கர்நாடகாவில் காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் அதில் முக்கிய பங்கு இருந்ததை யாராலும் மறுக்கவே முடியாது. அவரது இந்த செயல்பாடுகள் தேசிய தலைமையின் கவனத்தை இவர் பக்கம் திருப்பியது. குறிப்பாக கர்நாடகாவில் அவர் தேர்தல் வியூகத்தை வகுத்தபோது அப்போதைய பாஜக முதல்வர் பசவராஜ் பொம்மைக்கு எதிராக அவர் 40% கமிஷன் அரசு மற்றும் பேசும் பிரச்சாரங்களை உருவாக்கினார். அது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதன் பிறகு கடந்த ஆண்டு இறுதியில் ராஜஸ்தான் மாநிலத்திலும் காங்கிரசுக்கு தேர்தல் வியூகத்தை இவர் வகுத்தார். இருப்பினும் அங்கே அவருக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. மேலும் பாஜகவின் இந்துத்துவ அரசியலை தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வரும் சசிகாந்த் செந்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிஏஏ போராட்டக்காரர்களை சந்திக்க நாடு முழுவதும் பயணம் செய்தார். காங்கிரஸ் கட்சியில் அவரது செல்வாக்கு தொடர்ந்து அதிகரித்து வந்தது. சமீபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்ட நிலையில் அதற்கு முன்பு வரை சசிகாந்த் செந்தில் பெயரும் தீவிர பரிசீலனையில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில்தான் அவர் திருவள்ளூர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.